பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை இறை வார்த்தைக்கு நன்றி. உடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறேன் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் சகலத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாக செய்வார். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். நீர் செய்ய நடிக்க ஒரு நாள் தடைபடாது. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் செய்கிறது எந்த தடை வர இன்றைக்கு உங்களுக்கு என்ன செய்ய திட்டமிட்டாரோ கட்டாயம் நிறைவேற்றி உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு இறை வார்த்தைக்கு போவோம். நூற்றி நாற்பத்தி ஐந்தாம் சங்கீதம், அங்கே பதினஞ்சு பதினாறில் எல்லா ஜீவன்களும் உம்மை நோக்கி பார்த்துக்கிட்டு இருக்கு. காக்கை குருவிலிருந்து சில புழு பூச்சி முட்டை பூச்சி எல்லாமே தான். எல்லா ஜீவராசி டோட்டல் ஏ டு ஜெட்டு. காண்டா மிருகமாக இருந்தாலும் சரி, திமிங்கலமாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் சாப்பிட்றதுலேருந்து டன் கணக்கில் சாப்பிட்றது வரைக்கும் ஆண்டவரை நோக்கி தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. அத்தனைக்கும் கொடுக்குறாரே, ஒரு சா வயிற்றுக்கு தர மாட்டாரா? உணவுக்காக உடைக்காக கவலைப்பட்டு நாளைக்கு என்ன செய்வோம் அப்படின்னு அங்கலாய்த்து முறுமுறுத்துக்கிட்டா இருக்கீங்க தேவ பிள்ளைங்க. கர்த்தர் எவ்வளவு நல்லவர் பாருங்க. சொந்த குமாரனை பாராமல் அவரையே கொடுத்தவர் மற்ற காரியங்களை அருளாதிருப்பது எப்படி என்று ரோமாபுரி சபை பவுல் எழுதுகிறார். எந்த காலவேளையில் அப்படிப்பட்ட ஒரு அவிசுவாசமான எண்ணம் இருக்கும்னா உடனே வெளியே வாங்க, விசுவாசிங்க, நீதிமான் பிழைப்பான் இருக்கு. வாசிக்கலாம் அந்த வசனத்தை.
எல்லா ஜீவன்களின் கண்களும்
எல்லா ஜீவன்கள் கண்களும்
உம்மை நோக்கி கொண்டிருக்கிறது.
உம்மை நோக்கி கொண்டிருக்கிறது.
ஏற்ற வேளையில் நீர் அவைகளுக்கு ஆகாரம் கொடுக்கிறீர்.
ஏற்ற வேளையில நீ ஆகாரம் தருவீர்.
நீர் உமது கையை திறந்து சகல பிராணிகளின் வாஞ்சையையும் திருப்தியாக்குகிறீர்.
உமது கையை திறந்து சகல பிராணிகளோட வாஞ்சையும் திருப்தியாக்குகிறீர். ஆண்டவர் கை திறக்கட்டும். எப்போது அப்பா கை திறப்பாரா? அம்மா கை திறப்பாங்களா? அண்ணே, அக்கா, அண்ணி, அத்தை, மாமா, இதே பொழப்பு. மனுஷன் கையே பார்த்துக்கிட்டு. மனுஷன் கொடுத்தானா எண்ணி கொடுப்பான், என் தேவன் கொடுத்தா அள்ளி கொடுப்பார். எவ்வளோ நல்ல தேவன். இல்லைன்னா மனுஷன் கடனாக கொடுப்பான், இல்லைன்னா கொடுத்ததை சொல்லி பேசுவான். என் தேவனாய் கர்த்தர் அவர் கொடுத்துட்டு திருப்தி ஆக்கிட்டு நம்மளை சந்தோஷப்படுத்திட்டு நீ ஏதாவது சொல்லணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டார். அவர் தன்னுடைய கடமையை தன்னுடைய வேலையை அவர் செய்துட்டு போயிட்டே இருப்பார். அவர் எவ்வளோ நல்லவர். Thanks சொல்லி அவரை மகிமைப்படுத்துறது நம்முடைய வேலை. நீ சொல்கிறதுக்காக அவர் செய்கிறவர் அல்ல, அவர் வேலையை அவர் செய்துக்கிட்டே இருக்கிறார். நன்றி உள்ளவனுக்கு நன்றி இல்லாதவனுக்கும், தேடுகிறவன் தேடாதவனுக்கும், நல்லவனுக்கும் கெட்டவனுக்கும் எல்லாம் தான் மழை பெய்யுது, காற்று அடிக்குது, நிறுத்தியா போட்டுட்டாரு. யோசிச்சு பாருங்க. படைச்ச தெய்வத்தை அறிஞ்சவனுக்கும் அறியாதவனுக்கும், அவரை தூசிக்கிறவனுக்கும் துதிக்கிறவனுக்கும் ரெண்டு பேருக்கும் ஒன்று போல தான் கொடுக்காரு. எவ்வளோ அன்புள்ள தெய்வம். அவரை பற்றி இன்னும் அறிய வேண்டிய பிரகாரம் அறிஞ்சு கொள்ளுங்க. அவர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார், அவர் கை திறங்க, அவரையே பாருங்க. காலையில வேலை கொடுக்குறேன்னு வேலையே பார்க்காத, உணவே பார்க்காத, அடுப்பையே பார்க்காத.
எந்திரிச்சு அவரை நோக்கி பாரு, உனக்கு என்னென்ன தேவை அப்படியே டைரக்ட் கனெக்ஷன் வரும். ஒரு போய் சேர வேண்டிய ஊருக்கு போனீங்கன்னா அந்த லொக்கேஷன் வழிகாட்டுதே, அந்த அறிவெல்லாம் தெரியுது. இந்த பாதை போனால் இங்கெங்கே ரூட்டு காமிக்குது. படைச்ச தெய்வர் அகில உலகத்தை படைச்சவர், எல்லாம் நமக்காக உனக்காக எல்லாவற்றையும் செய்து வச்சு காத்திருக்கிறவர். அவரை நோக்கி பார்த்தா நீ இந்த ரூட்டில் போ, உனக்கு இந்த வேலை இருக்குது, இவ்வளோ வருமானம் இருக்குது, இவ்வளோ தேவை இருக்குது, இவ்வளோ சந்தோஷம் இருக்குன்னு சொல்லி அவர் டைரக்ட் பண்ணிட்டா எவ்வளோ அற்புதமாக இருக்கும். பயங்கரமான தேவன். அவர் அறிவுள்ளவர், மகா பலம் உள்ளவர், பராக்கிரமசாலி, மிகுந்த கிருபை உள்ளவர். அவர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். உங்கள் கண்கள் மட்டும் இயேசுவே பார்க்கட்டும். இரக்கம் செய்கிற தேவன், தாராளமாய் தருகிற, அள்ளி கொடுக்கிறவர், உன்னை பூசிக்கிறவர், உன் திருப்தியாக்கிறவர். அந்த அன்புள்ள தெய்வத்தை நோக்கி பாரியா. இன்றைய தினம் உனக்கு சந்தோஷமா இருக்கும். உன்னுடைய கண்கள் அவரையே நோக்கி பார்க்கட்டும். அவர் கையை திறக்கட்டும். அவர் கையை திறந்துட்டா உனக்கு அப்படியே நினைப்பதற்கு அதிகமாக கிரியை செய்கிற வல்லமை நமக்கு சேவை யாருக்கு செய்ய போறாரு? நம்ம அப்பா அவர். உரிமையோடு காத்திருங்க. மகிமை நிறைந்த தேவன் உங்களை மாட்சிமையாய் நிறுத்துவார், உங்களை மறுரூபமாக்குவார், உங்களை திருப்தியாய் ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.